அனாதின்னு நாங்க சொல்ல மாட்டோம், நாங்களே ஒரு அனாதி, அனாதிக்கு அனாதி. இப்ப இருக்கிற இடத்துல போயேன்னா ஒரு 10 அரிசி குண்ணா, இப்ப கூட அதை கான்ட்ராக்டுக்காரங்கெல்லாம் கேட்டுக்கிறோம், அண்ணே ஒரு 50 அரிசி கொடுங்கண்ணே. ஏன்னா இப்ப குப்பைமேட்டுல வருமானம் இல்லை, குப்பை கொட்டினா தான் வருமானம், குப்பையோ கொட்டல. அதுக்காக அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்கல்ல, அவங்க கிட்டலாம் ஒரு 50 பேருக்கு அரிசி கொடுங்க, ஒரு 100 பேருக்கு அரிசி கொடுங்கன்னு நான் கேட்டிருக்கிறேன். வாங்கி வயசானவங்க இருக்கிறாங்க, கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த குப்பை வண்டி தான் எங்களுக்கு சோறு போச்சு. அந்த குப்பை வண்டியில தான் எடுத்து சாப்பிடுவோம், அந்த குப்பையில இருந்து தான் எடுத்து சாப்பிடுவோமே. நம்ம சம்பாரிச்சேன்னா நான் சம்பாரிச்சது ஒரு பெரிய லட்சியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜனத்துங்களை சம்பாரிச்சிருக்கிறேன். இந்த ஜனங்க எனக்காக உயிரை கூட கொடுப்பாங்க, ஆனா அவங்களுக்காக நான் என் உயிரே விடுவேன். அந்த மாதிரி. ஏன்னா இதுதான் எனக்கு சொத்து, இந்த ஜனங்க தான் எனக்கு சொத்து, இவங்க தான் எனக்கு அக்கா தங்காச்சுங்க, இவங்க தான் எனக்கு அண்ணன் தம்பிங்க, இவங்க தான் என் புள்ளிங்க, இவங்க தான் எங்க வாழ்க்கை, இவங்க தான் எங்க ஜனம். அதாவது தமிழ்நாடு முழுவதும் யாரெல்லாம் குப்பை பொறுக்குறாங்களோ அந்த குப்பைக்காரங்களுக்கெல்லாம் நாங்க சொந்தக்காரு. அவங்களுக்கு எல்லாருமே நாங்க எங்க அவங்க செத்துட்டாங்கன்னா நாங்க சாவு எடுப்போம். ஆனா நான் செத்துட்டா ஆயிரக்கணக்கான ஜனம் வந்து நிப்பாங்க. அதுதான் எங்களுக்கு சொத்து. பிச்சை எடுக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம திருடல, பொய் சொல்ல, பிச்சை தான் எடுக்கிறோம். அதை எடுத்துன்னு வந்து கூட இவங்களுக்கு நான் கொடுப்பேன். இப்போ ஒரு இடத்துல போவேன், நான் ஒரு 10 அரிசி குண்டான்னு கேட்பேன், அதை வாங்கின்னு வந்து கொடுப்பேன். அவங்க சோறு கீறு ஆக்கி துண்ணுவாங்க. அதே மாதிரி வெளியே இருக்கிறவங்க கூட ராக்கக்கா அரிசி கொடு ராக்கக்கா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு கேட்டாலும் எங்களுக்கு வர அரிசி அவங்களுக்கும் கொடுப்போம். இவங்களோட தான் என்னோட வாழ்க்கையே போயின்னுக்குது. இவங்களுக்கு ஒரு பிரச்சனை, நைட்டில் போன் அடிக்கிறாங்க, ஒரு வீட்டில் சாவு விழுந்துச்சு, அந்த சாவுக்கு போய் உக்காந்து இருப்பேன். ஒரு பிரச்சனை, இவங்க குடும்பத்திலேயே பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஓடுறதுக்கு ஓடியாடுறதுக்கு எனக்கு டைம் சரியா இருக்குது. அப்படியே தவறுனா குப்பைமேட்டுக்கு வருவோம். குப்பைமேட்டில் பிரச்சனைனாலும் நம்ம தான் ஓடணும். இப்போ குப்பைமேட்டு உள்ள யாருன்னா சறுக்கு திருட வரான், எவனா ரவுடிங்க பிரச்சனை பண்ண வரான் அப்படின்னாலும் ஸ்டேஷனுக்கு நான் தான் ஓடணும். இப்போ ஏதோ ஒரு சாவு அப்படின்னாலும் அதுக்கும் நான் தான் ஓடணும். இந்த மாதிரிலாம் நடந்துனுக்குது எங்களுக்கு. ஆனாலும் வந்து இந்த ஜனத்துங்களை நீங்கெல்லாம் பார்க்குறவங்க இந்த ஜனத்துங்களை வந்து ஒரு நாளைக்கு நேர்லயே வந்து உள்ள பாருங்க. உள்ள பார்த்தா இங்க என்ன நடக்குதுன்னு தெரியும். இவ்வளவு பேர் குப்பைமேட்டில் இருக்காங்களா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இதுதான் சந்தோஷமே, இதுதான் சந்தோஷம். இப்போ நம்ம புள்ளைங்க கூட எல்லாம் அவ்வளவு சந்தோஷம் இருக்காது, இவங்க கூட தான். ஆமா, அவனும் போயிட்டாங்க, அவ்வளவுதான். இவங்க எனக்கு புள்ளைங்க மாதிரி. இப்போ நான் செத்துட்டேன்னா ராக்காக்கா யாருன்னு தெரியலன்னு சொல்ல மாட்டாங்க. ஐயோ ராக்காக்காவா, ராக்காக்கா நம்மளுக்கு எல்லாம் பண்ணிக்குது செஞ்சுக்குது. சாவுக்கு யாரோ ஒருத்தர் செத்துட்டா கூட அந்த சாவு அனாதினா அது என் சாவு.
எங்கள் வீட்டுக்கார கவலைலாம் பெரிய கவலை, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு 2 புள்ளிங்க இருக்குது, அதுவும் எனக்கு. ஆனால் அந்த புள்ளிங்களாம் குப்பைமேட்டுக்கு வரக்கூட நல்லா ஒரு கரை சேர்க்கணும், என் பசங்களை நல்லா கான்வெண்ட்டில் படிக்க வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் கடவுள் அதுவும் நான் நிறைவேற்றுவார், உங்களை மூலியமாக நிறைவேற்றுவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. பிடிக்கும். அவருக்கு ஃபிக்ஸு வரும். அவருக்கு 15 வயசுலேருந்தே காக்கா வலிப்புன்னு ஒன்று வந்துருக்குது பொழுது. அது அவங்க வீட்டில் பார்க்காதே எனக்கு தாடி கட்டி கொடுத்துட்டாங்க. நான் லவ் பண்ணிலாம் கல்யாணம் பண்ணிக்கேன். எங்கள் வீட்டிலலாம் பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கினேன். ரொம்ப வருமானம் ரொம்ப கஷ்டம். வருமானம் வந்து ஒரு கையில ஒரு ரூபாய் நிக்காது இல்ல கையில. அவருக்கும் எங்க போனாலும் வேலை கொடுக்க மாட்டாங்க. அங்க இங்க அப்படியே பொத்து பொத்துன்னு ஊந்துருவான், மூக்குல வாயில கண்ணெல்லாம். அதனால ரெண்டு பேருமே மோட்டுக்கு வர ஆரம்பிச்சோம். அவனுக்கு எங்க ஒரு வண்டி எப்படி கொட்டும் மோட்டில், எங்கன்னா வண்டி உள்ள ஊந்துருவானோ. ஆனா கடவுள் ஒரு சொல்ற கடவுள் இருக்காரு கண்டிப்பா. எங்க வீட்டுக்காரர் அன்னைக்கே செத்து போயிருப்பான், குழ குழன்னு அயந்திருப்பான். கடவுள் காப்பாத்திட்டாரு. நான் அப்போதான் எனக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துட்டுக்குது, நான் வலிச்சேன். அந்த ஒரு செகண்ட்ல அவன் செத்து போயிருப்பான். கடவுள் எனக்கு நல்ல பலத்தை அந்த நேரத்துல கொடுத்தாரு. எவ்வளோ எவ்வளோ சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது எங்க வீட்டுக்கார பத்தி, என்னை பத்திலாம் சொல்ல வேண்டியது. ஆனா அதெல்லாம் எனக்கு கவலை எல்லாம் மறந்துடும். மோட்டு உள்ள வந்துட்டாலே போதும், ஒரு எனர்ஜி கையில வந்துரும். அப்படியே ஜாலியா வந்துருவோம், பாடிக்கின்னு இருப்போம், டான்ஸ் ஆடுவோம்.